சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
வணக்கம் நண்பர்களே, உங்கள் Sivam Astro Prediction. India versus England நாலாவது டி டுவெண்ட்டி போட்டி எங்கே நடக்குது அப்படின்னா மகாராஷ்டிரா Cricket அசோசியேஷன் ஸ்டேடியம் பூனேயில் நடக்குது. முப்பத்தி ஒன்றாம் தேதி இரவு ஏழு முப்பது மணிக்கு மேட்ச் வந்து நடக்குது. மேட்ச் நடக்கிற அன்றைக்கி பார்த்திங்கன்னா சதயம் நட்சத்திரம், அதிபதி ராகு. மேட்ச் வந்து கடகத்தில் ஆரம்பித்து கன்னியிலே முடிஞ்சிருது. கடகத்தில் மேட்ச் ஆரம்பிக்கிறது வெறும் வந்து ஒரு பதினேழு நிமிஷம் தான் நிற்கிது. அதாவது ஒரு மூணு ஓவர் தான் போடும், மூணு இல்லாட்டி மூன்றரை ஓவர் தான் போடுவாங்க. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விக்கெட்ஸ்லாம் விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மொதல் மூணு ஓவர் மொதல் மூணு ஓவர்லேயே வந்து யார் பேட்டிங் பண்ணாலும் வந்து ஒன்று இல்லாட்டி ரெண்டு விக்கெட் விழுந்துடும். அதுக்கப்புறம் வந்து சிம்மம், சிம்மத்தில் வந்து பார்த்திங்கன்னா பதினேழு ஓவரும் கன்னியில் முழுமையாக இருபது ஓவரும் நடக்க போகுது. ஸோ நம்ம ப்ரெடிக்ஷனுக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி வந்து புதிய நண்பர்கள், நியூ சப்ஸ்கிரைபர்லாம் நிறைய பேர் வந்திருக்கீங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து லாங்குவேஜ் இஷ்யூ இருக்குது. அதனால் வந்து உங்களோட இதில் வந்து நீங்கள் வந்து சப்டைட்டில் யூஸ் பண்ணிக்கிங்க. சப்டைட்டில் நாங்கள் இதில் ஆனில் தான் இருக்குது. உங்களோட சிசி கேப்ஷன் ஆப்ஷன் யூஸ் பண்ணி நீங்கள் சப்டைட்டில் மூலியமாக ட்ரான்ஸ்லேட் பண்ணிக்கிங்க. சரியா? ஓகே. ஸோ இன்றைக்கி மேட்ச் England வர்சஸ் இந்தியா நாலாவது டி டுவெண்ட்டி ப்ரெடிக்ட் பண்ண போகிறோம். ஒரு வழக்கம் போல் பிளேயர் வைஸ் நான் சொல்லிடுறேன் யார் யார் எப்படி இருக்குன்னு. ஏன்னா எப்படி இருந்தாலும் வந்து கண்டிப்பாக வந்து இந்தியா தோத்துருச்சு லாஸ்ட் மேட்ச்சு. ஸோ அதனால் வந்து பிளேயர்ஸ் சேஞ்சஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் பார்ப்போம். ஓகே, சூரியகுமார் யாதவ் கேப்டன், அவர் தலைமையில் ஒரு பதினஞ்சு பேர் கொண்ட ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியகுமார் யாதவுக்கு செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். அபிஷேக் சர்மா செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பேட்டிங் ஆவரேஜாக இருக்கும். அதாவது மொதல் மூணு ஓவருக்குள்ளே வந்து விக்கெட் விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Sanju Samson and Surya Abhishek Sharma. In case Sanju Samson வந்து செகண்ட் பேட்டிங் வந்தாலும் சரியாக ஜொலிக்க மாட்டார். திலக் வர்மா ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். நாளைக்கு வந்து ஒரு ஃப்ளாப் லிஸ்ட்டில் வந்து ஹர்திக் பாண்டியா கூட வச்சுக்கலாம். ஏன்னா வந்து ஹர்திக் பாண்டியா வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் ஆர் பவுலிங் எதாக இருந்தாலும் இனிஷியலாக ஒரு ஒன்று ஒரு விக்கெட் எடுப்பார், இல்லை ஒரு விக்கெட்டு இல்லாட்டி வந்து ஒரு பத்து ரன் பாஞ்சு ரன் தான் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்பலாம் இல்லை. நாளைக்கு ரிங்கு சிங் வராரு அப்படின்னா கண்டிப்பாக எடுத்துக்கங்க. ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுற வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சிவம் தூபே, நாளைக்கு சிவம் தூபே வர மாதிரி இருந்தாலும் நீங்கள் சிவம் தூபேவை ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ரமன்தீப் சிங் அவர் வர மாதிரி இருந்தால் கூட நாளைக்கு அவரை உறுதியாக எடுத்துக்கலாம். இந்தியா ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் அவங்கள எடுத்துக்கலாம். ஹர்ஷதீப் சிங் ஹர்ஷதீப் சிங் அப்படின்னா நாளைக்கு இந்தியா செ நாளைக்கு வர மாதிரி இருந்தால் செகண்ட் பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். முகமது சமி நாளைக்கு விளாட்றாருன்னா இந்தியா செகண்ட் பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். வருண் சக்கரவர்த்தி நாளைக்கு செகண்ட் பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம்.
ரவி பிஷ்னாய் ரவி பிஷ்னாயை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நாளைக்கு ஃபஸ்ட்டு இந்தியா ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்திய அணி ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் அக்சர் பட்டேலும் வாஷிங்டன் சுந்தர், ரவி பிஷ்னாய் இவங்க மட்டும்தான் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி செகண்ட் பவுலிங்காக இருந்ததுன்னா ஹர்ஷதீப் சிங், முகமது சமி அண்ட் வருண் சக்கரவர்த்தி வாய்ப்பு இருக்குது. இதே ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் வருண் சக்கரவர்த்தி ஏதோ ஒரு விக்கெட் எடுக்க தான் வாய்ப்பு இருக்குது தவிர பெருசாக ஒன்றும் ஜொலிக்கிறதுக்கு ஒன்றும் வாய்ப்பு கம்மி தான். ஒன்று அதிகபட்சமான ஒன்று இல்லாட்டி ரெண்டு விக்கெட்டுக்கு மேலே எடுக்க மாட்டார். அந்த ரெண்டாவது விக்கெட்டும் வந்து தவறுதலாக விழுந்தாதான் உண்டு. அது மாதிரி ஒரு அமைப்பு தான் இருக்குது. ஓகேங்களா? இது இந்திய அணிக்கு. அதே மாதிரி இங்கிலாந்து அணியை பொறுத்த வரைக்கும் ஹாரி ப்ரூக் செகண்ட் பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். பென் டக்கெட் ரெண்டு இன்னிங்ஸாக இருந்தால் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிடுவார். நாளைக்கு ஜேக்கப் பெத்தல் வராருன்னா அவரை உறுதியாக வந்து எடுத்துக்கங்க, இங்கிலாந்து ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால். அதே மாதிரி லயாம் லிவிங்ஸ்டோன் ரெண்டு இன்னிங்ஸும் நல்லா விளாண்டுருவார். ஜாஸ் பட்லர் ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் நல்லா சிறப்பாக இருக்கும், செகண்ட் பேட்டிங் ஆவரேஜாக தான் இருக்கும். ஜெமி ஸ்மித்து ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். அதே மாதிரி அந்த இதுலேயும் மூணு ஓவர் தான். இங்கிலாந்து இன்கேஸ் நாளைக்கு முதல் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுறாங்க அப்படின்னா ஃப்ளிப் சால்ட்டு வந்தோன்னா அவுட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Philip Salt, Ben Duckett Ben Duckett கூட நின்றுவார், பட் ஃப்ளிப் சால்ட் அவுட் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நாளைக்கு ரெஹான் முகமது வர மாதிரி இருந்தால் இங்கிலாந்து செகண்ட் பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ஜோஃப்ரா ஆர்ச்சர் இங்கிலாந்து ஃபஸ்ட்டு பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ஜேமி ஓவர்டன் ஒரு ஆல்ரவுண்டர் கேட்டகரி, அதனால் வந்து ஃபஸ்ட்டு பேட் ஆர் பவுல் எடுத்துக்கலாம். பிரேடன் கிரேஸ் அவர் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து முதல் பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ஆடில் ரசீது இங்கிலாந்து செகண்ட் பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். அதே மாதிரி மார்க் உட்டு இங்கிலாந்து செகண்ட் பவுலிங்காக இருந்தால் எடுத்துக்கலாம். ஸோ நான் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு பிளேயர் கொடுத்துருக்கேன். இந்த பன்னெண்டு பிளேயரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படி இருந்தாலும் நாளைக்கு ஒரு பத இந்த பன்னெண்டில் தான் வருவாங்க எல்லாருமே. அந்த பேட்டிங் செகண்டு எடுத்து செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு இதுலேயும் செக் பண்ணிங்கன்னா கரெக்டாக ஒரு பன்னெண்டு டு பதிமூணு பேர் உங்களுக்கு வருவாங்க. அதில் நீங்கள் கொஞ்சம் உங்கள் நாலேஜஸ், Cricket நாலேஜஸ் யூஸ் பண்ணி நீங்கள் எடுத்துக்கங்க, சரிங்களா? அடுத்தது கேப்டன் ஆப்ஷன். கேப்டன் ஆப்ஷன் போகிறதுக்கு முன்னாடி நிறைய நண்பர்கள் நம்ம டெலிகிராமில் வந்து ஜாயின் பண்ணாமல் இருக்கீங்க. டெலிகிராம் லிங்க் ஃபஸ்ட்டு கமெண்டில் இருக்குது, எடுத்துக்கலாம். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது, எடுத்துக்கலாம். டெலிகிராம் ஜாயின் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டீங்க. இந்த வீடியோ கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பாருங்கள். அப்போ தான் நீங்கள் வீடியோ முழுமையாக பார்க்க பார்க்க தான் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் நான் வரக்கூடிய சில சீரியஸஸ்லாம் இருக்குது. டபிள்யூபிஎல் நம்ம பண்ணுறோம் கன்ஃபார்மாக, சாம்பியன்ஸ் ட்ராஃபி கன்ஃபார்மாக பண்ணுறோம். இப்போதைக்கு இது ரெண்டு அனௌன்ஸ்மெண்ட் நம்ம கொடுத்துட்றோம். இது ரெண்டு தான் நம்ம உறுதியாக செய்ய போகிறோம். ஸோ அதனால் வந்து இப்போ இருந்தே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் பின்னாடி வர வீடியோஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அடுத்தது கேப்டன் ஆப்ஷன். கேப்டன் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் இங்கிலாந்தை பொறுத்த வரைக்கும் லியாம் லிவிங்ஸ்டன் அவர் ரெண்டு இன்னிங்ஸாக இருந்தாலும் சிறப்பாக விளையாடக்கூடியவர். அவருக்கு வந்து செகண்ட் இன்னிங்ஸ் வந்து ரொம்ப ப அவருக்கு பிரமாதமாக இருக்கும். பேட்டிங் ஆர் பவுலிங் இருந்தாலும் செகண்ட் இன்னிங்ஸ் பிரமாதமாக இருக்கும். ஸோ அவருக்கு ஒரு கேப்டன் ஆப்ஷன் கொடுக்கலாம். செகண்ட் இன்னிங்ஸ் தான் பர்ஃபார்மராக பர்ஃபார்ம் பண்ணுவார், அதனால் பார்த்துக்குங்க. அதே மாதிரி ஆடில் ரஷீது இங்கிலாந்து செகண்ட் பவுலிங்காக இருந்தால் ஆதில் ரஷீதுக்கு ஒரு கேப்டன் ஆப்ஷன் கொடுக்கலாம். அதே மாதிரி ஜேமி ஓவர்டன், ஒரு நிமிஷம் மன்னித்து விடுங்க, J Smith J Smith Jamie Smith England first பவுலிங்காக இருந்தால் ஸோ அவருக்கு ஒரு கேப்டன் ஆப்ஷன் கொடுத்து ட்ரை பண்ணலாம். Captain or vice captain option கொடுத்து ட்ரை பண்ணலாம். ஸோ இந்த மூணு பேர் தான் நான் இப்போ இங்கிலாந்தில் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் அபிஷேக் சர்மா ஒரு ரிஸ்க் ஆப்ஷனாக சொல்கிறேன். ஏன்னா முதல் மூணு ஓவரில் விக்கெட் விழ வாய்ப்பு இருக்குது. அந்த மூணு ஓவர் தாண்டிட்டாருன்னா கண்டிப்பாக வந்து அவர் ரன் அடிக்க வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் நாளைக்கு அவர் பவுலிங் போகிற மாதிரி இருந்தால் கூட இந்தியா ஃபஸ்ட்டு பவுலிங் பிடிச்சி போட்டு அவுட் ஆகிட்டு செகண்ட் பவுலிங்கில் விக்கெட்டு கூட எடுக்கலாம். பவுலிங் போட்டு கூட ஒரு ரெண்டு மூணு விக்கெட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து அபிஷேக் சர்மா செகண்ட் இன்னிங்ஸ் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார், பேட்டிங் ஆர் பவுலிங்காக இருந்தாலும். அதனால் அவருக்கு ஒரு கேப்டன் ஆப்ஷன் கொடுக்கலாம். அதே மாதிரி செகண்ட் பவுலிங் வருண் சக்கரவர்த்தி. இன்றைக்கி வந்து வருண் சக்கரவர்த்தி மறுபடியும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவார் செகண்ட் இன்னிங்ஸில் மட்டும். ஃபஸ்ட் இன்னிங்ஸாக இருந்தால் ஒன்று இல்லாட்டி ரெண்டு விக்கெட் தான் எடுப்பார். அது ரெண்டாவது விக்கெட் வந்து தெரியாமல் விழுந்தாதான் உண்டு, அது ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நாளைக்கு பர்ஃபார்ம் பண்ணக்கூடியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திலக் வர்மா. திலக் வர்மா வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்திய அணி ஃபஸ்ட்டு பேட்டிங்காக இருந்தால் திலக் வர்மாவுக்கு ஒரு captain or vice captain option கொடுத்து பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து இன்றைக்கான ப்ரெடிக்ஷன். இந்த மேட்ச்சு வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் நான் ஜென்ரலாக சொல்கிறேன், நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதாவது முதல் மூணுலேருந்து நாலு ஓவருக்குள்ளே ஒரு ரெண்டு விக்கெட் விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த லக்கணங்கள் பாஸ் ஆகும்போது வந்து பதினேழு ஓவர் முழுமையாக ட்ரா டிரான்சிட் ஆகும். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா யாருக்கெல்லாம் செவ்வாய் பலமாக இருக்காங்களோ அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு விக்கெட் விழுகிறதுக்கு தான் அந்த இடத்துல அவங்க நல்லா பர்ஃபார்ம் பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை வச்சு தான் கணிக்கப்பட்டது. இன்றைய நாள் வந்து ராகு வந்து சதயத்தில் ச இன்றைக்கி நட்சத்திரம் வந்து ராகு. ஸோ அப்படி இருக்கும்போது இன்றைக்கி ஒரு சில இடர்பாடுகள்லாம் நடக்கும். ராகுன்னு வரும்போதெல்லாம் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். ராகு கேது இது மாதிரிலாம் வந்து அன்றைக்கி மேட்ச் நடக்கும்போது ஏதோ ஒரு சில தடைகள் கண்டிப்பாக வரும். ஏதோ ஒன்று மழை பெய்யலாம், ஒன்று நல்லா கேட்டுங்க, மழை பெய்யலாம், இல்லை வந்து கிரவுண்டுக்குள்ளே ஏதோ அனிமல்ஸ் வரலாம், இல்லை வந்து பேட்ஸ்மேனுக்கு அடிபட்டு அது அதனால் மேட்ச் ஒரு அஞ்சு நிமிஷம் நிற்கலாம், லைட்டு எரியாமல் போகலாம். ஸோ ஏதோ ஒரு ஆங்கிளில் ஏதோ ஒரு விஷயத்தில் மேட்ச் வந்து குற குற ஒரு மினிமம் ஒரு ஒரு ஓவராது ஒரு அஞ்சு நிமிஷமாவது ஒரு மூணு நிமிஷமாவது மேட்சை நிறுத்துவாங்க நடுவில். அது கண்டிப்பாக அது நடக்கும், ஏதோ ஒரு தடைகள் நடக்கும். ஸோ அதையும் மேட்ச்சில் பாருங்கள், சரிங்களா? இதுக்கான இன்றைக்கான ப்ரெடிக்ஷன் அவ்வளோதான். ஸோ மறுபடியும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.